ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வித்தியாசமான ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாம் வாங்க. அக்காரவடிசல் ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு சின்ன கப்பில் பைத்தம் பருப்பு, கால் கிலோ வெல்லம், ஏலக்காய், நெய். ஃபஸ்ட்டு இந்த பருப்பை என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பேனில் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி போட்டு ரெண்டு விசில் குக்கரில் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. பிறகு வெல்லமை வந்து கொஞ்சமாக தண்ணி போட்டு முதல் வந்து அதை கிண்டி கரையிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதன் பிறகு நம்ம ஃபில்டர் பண்ணணும். எப்பயுமே வெல்லம்ல வந்து டஸ்ட் எல்லாம் இருக்கும், அதனால டேரெக்டாக அப்படியே எடுத்து நம்ம ஊற்றிடக்கூடாது. ஸோ நல்லா வெல்லம் கரைய விட்டு கரைச்சி பாவு எடுத்த பிறகு அதை ஃபில்டர் பண்ணி தான் எந்த ஒரு ஸ்வீட் ரெசிபிக்குமே நம்ம பயன்படுத்தணும். ஓகே, இந்த மாதிரி இப்போ நல்லா பொங்கி கரைஞ்சி வந்துருச்சு வெல்லம். இப்போ நம்ம ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்தோம் பார்த்தீங்களா? ரொம்ப குழையக்கூடாது பருப்பு, ரெண்டு விசில் வச்சாலே போதும் அந்த பைத்தம் பருப்பு. அதில் கொண்டு போயிட்டு இந்த வெள்ளைப்பாவை ஆட் பண்ணிக்கோங்க. அதே பேனில் கொஞ்சமாக ஒரு கரண்டி அல்லது இரண்டு கரண்டி நெய் போட்டுக்கோங்க. முந்திரி வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, திராட்சை வேணும்னா போடலாம். ஸோ நான் முந்திரி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஏலக்காவை வந்து நம்ம பருப்புலேயே வேக போட்டுக்கலாம் பிச்சு போட்டு, அப்படி இல்லைன்னா நெய்யில் கூட போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ அந்த பருப்பும் வெல்லமும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சதை எடுத்து இந்த நெய் முந்திரி வறுத்ததுக்கு பிறகு இதை எடுத்து ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணி கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஸோ நமக்கு ஒரு அல்வா கன்சிஸ்டன்சிக்கு வந் வந்துடும். இந்த மாதிரி லிக்யூடாக இருக்கக்கூடாது, நல்லா கெட்டிப்பட்டு ஒரு ஸ்டேஜ்க்கு இந்த மாதிரி ஸ்டேஜ்க்கு வரும்போது ஒரு பேனில் தட்டில் ஏதாவது ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி அதில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆகிடும். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே வித்தியாசமாக ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ரொம்ப அருமையாக இருக்குது. நன்றி, வாழ்க வளமுடன்.